சர்ச்சுக்கு போவன் யாராவு? இந்த பிள்ளைகள் விட பாரு இன்னும் காணையில. ஏ பிள்ளைகளா,
என்ன சின்ன பொண்ணு, பிள்ளைகளை நீ கிளப்பாம அவனையே கிளப்ப சொன்னா?
அம்மா நீங்க யாரு? புதுசா இருக்குவி எங்க வீட்டுக்கு?
இது நல்ல நாள் அதுவுமா என்கிட்ட ஏச்சு வாங்கினே இருக்கிறியோ? என்ன அடையாளம் தெரியல.
இப்படி வாய் வடக்கு அண்டார்டிகா வர போனாதான் நீங்க யாருன்னு தெரியுது. எங்க மாமியாரா இது? கண்ணாடி என்ன முடி கருகருன்னு பளபளன்னு, எம்மா என்ன ஒரு மாற்றம்!
ம்ம், தெரியும் தெரியும் உனக்கு. ஏன் வயசான டை அடிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? நல்ல நாள் அதுவுமா நம்ம கொஞ்சம் அழகா தெரியுமேன்னு டை அடிச்சேன். இதுல என்ன தப்பு இருக்குது?
ஒரு தப்பு இல்ல மாமியா, வாங்க போவோம்.
பிள்ளைகளை கூட்டிட்டு வா.
அவ்வளவு வருவாழ்வ பரத்தால நீங்க வாங்க, அங்க பூசைக்கு நேரம் ஆயிட்டு.
ஒரு அக்கறை இல்ல பிள்ளைகள் மேல. அவ மட்டும் கிளம்பிட்டாளா சீவி சிங்காரிச்சு முன்னாடி போகணும். பிள்ளைகள் வந்தா என்ன, புருஷன் வந்தா என்ன, அவ பாட்டுக்கு அலைவா. என்னைக்குதான் திருந்த போவோ தெரியலையே. ஏல அப்பா, பாட்டி உங்களை கூப்பிட்டாங்க.
ஆமா, அவங்களுக்கு வேற என்ன வேலை, கிளம்ப முடியாவளா? எம்மா வாரேன். சென்ட் எங்க வச்சேன்? பெர்ஃபியூம்.
டாடி, நானும் ஸ்ப்ரே அடிக்கட்டுமா?
ம், இல்ல இல்ல வேண்டாம் மக்களே, நீங்க சின்ன பிள்ளைகள், நீங்களா அதை அடிக்க கூடாது.
நீங்க மட்டும் அடிக்கிறீங்க?
அது பெரியவங்களுக்குள்ளதுமா. நீங்க தான் சோப்பு போட்டு குளிச்சிருக்கிறீங்க, மாதிரி பாடி லோஷன் போட்டிருக்கிறீங்கல்ல, போதாது.
ஓகே ஓகே, அப்ப நம்ம கிளம்புவோமா சர்ச்சுக்கு?
ஆ வாங்க போவோம்.
மம்மி?
அவெல்லாம் முந்தியே போயிருப்பா, நம்மளை விட்டுட்டு ஓடிடுவா. அவளுக்கு என்ன, நான் கூட்டிட்டு வருவேன்னு போயிருப்பா.
ஓகே டாடி, வாங்க நம்மளும் போவோம். என்ன மெதுவா அண்ணனோட போட்டு வாரா. ஒருத்தி என்னன்னா ஜெட் வேகத்துல ஓடியா, இன்னொருத்தி என்னன்னா இப்படி ஊந்து ஊந்து வாரா. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு நான் படிய பாடு.
எம்மை இப்போ உனக்கு ஏன் கிறிஸ்துமஸ் அன்னைக்குமா போட்டு இது பண்ணிட்டேடக்கா? எப்பவுமே சிரிச்சு சந்தோஷமா இரு. இப்படியே மூஞ்சி தக்காளி இலக்காளியுமா இழுத்து வச்சிட்டு இருக்குதுன்னு ஏதாவது ஆயிர போகுது.
போறோம்ல, பொய்யாது நிம்மதியா இருக்கேன். உங்க மத்தியில உயிர் வாழியதுக்கு பேசாம இந்த கடவுள்கிட்டயே போயிடலாம்.
எம்மா நல்ல நாள் அதுவுமா ஏதாவது பேசிட்டு இருக்காதமே, நான் ஏதாவது சொல்லிட போறேன்.
ம், இருக்கு இருக்கு, சீக்கிரம் வாங்க, மாசம் முடிஞ்சிடும்.
அது ஒண்ணு இல்ல மக்கா, பாட்டிக்கு பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கா, அதான் எப்பவும் கோவம் வந்துகிட்டே இருக்கும் முத்துக்காவிகளுக்கு. வேற ஒண்ணும் இல்லம்மா, நீங்க ரெண்டு பேரும் போவாங்க நடந்து. பார்த்து பையன் நடந்து போங்க மக்களே, Dress தட்டி கீழே விழுந்துடாதுங்க. இந்த பிள்ளைகள் ரெண்டும் சின்ன பொண்ணு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எங்க அம்மைக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன செய்ய இவியல? அது அந்த சின்ன பிள்ளைகளுக்கு சொன்னா புரிய செய்யும்.
ஹலோ சங்கீதா, வாரால சர்ச்சுக்கு கிளம்பிட்டியா? நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவேன் பாத்துக்க.
ஓ, இந்த மேடம் தான் நம்ம போனை எடுத்து வச்சிருக்காப்லோ. நானும் எங்கெல்லாம் தேடிட்டு இருந்தேன் போனை கண்ணுலன்னு.
ஆ ஓகே ஓகே வந்துரு. ஆ நானும் வந்துருவேன்.
சரி சரி வச்சுட்டா. ஆ
யார கூப்பிட்டுட்டு இருக்கா? ஏ பொம்மி,
அண்ணே என்னண்ணே?
என்னனேனா ஏன் போனை எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட கேட்கவும் இல்ல, உன் பாட்டுக்கு எடுத்து பேசிட்டு இருக்கா? லாக்ல உனக்கு தெரியுமோ பேட்டர்ன் பாஸ்வேர்டு?
ம் தெரியுமே, நீ ஒரு நாள் நோண்டிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருந்து நின்னு பார்த்தேன்.
வாலு போனை கொடு.
என்னண்ணே? என் ஃப்ரெண்ட் சங்கீதா இருக்கால, அவ சர்ச்சுக்கு வாரேன்னு சொன்னாளா, அதான் கிளம்பிட்டியா இல்லையான்னு கேட்கறதுக்காண்டி உன் போனை எடுத்து பேசணும்னே.
ஏன் அம்மா போன்ல பேச வேண்டியதுன்னு?
அம்மா போன்ல போன் போக மாட்டேக்கு, அதான் உன் போன் எடுத்தேன்.
சரி சரி, நான் ஏன் போன் தரணும்னா உங்க அண்ணிக்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காண்டிதான்.
சரி சரி நீ பேசு பேசு.
ம் சரிம்மா.
ம் அண்ணனுக்கு அண்ணி இல்லாம போர் அடிக்குது போல.
ஏடி பொம்மி, இன்னும் அந்த பூ வச்சுக்க.
ஐ அம்மா, பூலாம் வேண்டாம்மா.
ஏடி கிறிஸ்மஸ்க்கு பூ வைக்காம இருந்தா எப்படி இருக்கும்? சர்ச்சில் எல்லாரும் வச்சுட்டு வருவாங்க, இது வையிட்டே அழகா இருக்கும் பாக்க.
ம் நல்லாவே இருக்காதும்மா எனக்கு ரெட்டை சடைக்கு.
ஒத்த பின்னல் பின்னுனா கேட்க மாட்டேக்கா. மாறி இப்ப வைக்க மாட்டேன் வைக்க மாட்டேன் நிலையா நின்னுட்டு இருக்கா. ஒரு பக்கமாயாவது வச்சுக்க.
சரி வைக்கேன். போதுமா? நல்லா இருக்கா?
ம் நல்லா தான் மக்கா இருக்கு.
ஆமா, நீங்க ஏன் இழுத்து மூடிட்டு நிக்கிறீங்கம்மா?
குளிர் விட்டு எனக்கு இனி சர்ச்சைக்கு போனாலும் நம்ம முக்காடு போடணும்ல, அதனால இப்பவுமே எடுத்து போடுவோன்னு போட்டுட்டு நிக்கேன். அழகா இருக்கா அம்மைக்கு இந்த சீலை?
ம் அழகா இருக்கிறியம்மா, சின்ன பிள்ளை மாதிரி இருக்கிறியே தெரியுமா? பாக்கிறதுக்கு அப்படியே அண்ணி மாதிரி இருக்கு உங்களை பார்க்க.
சிந்து மாதிரியா? அவ என்ன அழகு.
ம் ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிறீங்க.
உங்க அண்ணன் காதுல கேட்டுற போகு, என்னைய கிண்டல் அடிப்பா மாதிரி இப்படி எல்லாம் சொல்லிட்டு கிடக்காத.
ஏம்மா
என்ன அல்ஜினே,
ஏம்மா கிறிஸ்மஸ் கேரல் ரவுண்ட் வராங்கம்மா.
பூசைக்கு போற நேரத்துலயா? எந்த சர்ச்சில இருந்து வரவ?
தெரியலம்மா, ஏதோ ஒரு சர்ச்சில இருந்து வாராவ, பக்கத்து வீட்டுல தான் பாட்டு பாடிட்டு நிக்காவ. இப்ப அடுத்த நம்ம வீட்டுக்கு தான் வருவோம், வாங்க வெளியே போவோம்.
நம்ம சர்ச்சில இருந்து அன்னைக்கே வந்துட்டாவளே, இது வேற சர்ச்சா தான் இருக்கும். சரி வாங்க போய் பாப்போம், டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு மாதிரி போவோம்.
இரு இரு காணிக்கை எடுத்துட்டு வரேன். நீங்க முன்னாடி போவாங்க ரெண்டு நேரம்.
ஆ சரிம்மா,
ஐ கிறிஸ்மஸ் தாத்தா.
என்ன இந்த பிள்ளை சின்ன பிள்ளையாட்டம் தான் இருக்கு. கிறிஸ்மஸ் தாத்தாயை பார்த்தா என்ன சந்தோஷப்படுது. போய் ஒரு ஐநூறு ரூபாயாவது எடுத்து போடுவோம்.
ஐ இந்த வரவ வரவ.
Merry Christmas.
Thank you.
இருந்து குழந்தைங்களா, உங்களோட கிஃப்ட தாரேன். இது உனக்கு, வாங்கிக்கோ தங்கம்.
Thank you thank you.
இது உனக்கு.
Thank you தாத்தா,
ஓகே குழந்தைங்களா, கிறிஸ்மஸ் தொப்பி எங்க?
அது எங்ககிட்ட இல்லையே.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இப்ப நான் தாரேன். நாங்க குழந்தைகளா,
ரொம்ப thanks தாத்தா.
தலையில போட்டுக்கோங்க.
எப்படி நல்லா இருக்கா தாத்தா?
ம் அருமை அருமை.
இந்தாங்க ஐயா கிறிஸ்மஸ் படி.
நன்றி நன்றி. Merry Christmas to your family.
ஆ சரி சரி.
என்ன போன் இவ்வளவு நேரம் நம்ம அடிச்சுட்டே இருக்கோம், எடுக்கவே மாட்டக்கா. அப்படி என்ன செய்யா? மாமனாருக்கு அடிச்சு பாப்போமா?
மருமகே போன் பண்ணியவ. ஆ ஹலோ மருமோனே, நல்லா இருக்கிறீங்களா?
ம் நல்லா இருக்கேன் மாமா. Happy Christmas.
Ah thank you மருமோனே. உங்க வீட்டுல எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் நான் சொன்னதை சொல்லிருங்க.
ம் சரி மாமா, கண்டிப்பா சொல்லேன். அம்மா சிந்து எங்க மாமா?
அவ சர்ச்சுக்கு போறதுக்காக கிளம்பிட்டு இருந்தா மேல மாடியில. ஏன்பா ஏதாவது சொல்லணுமா? அவளுக்கு போன் அடிச்சு பாக்கலாம்ல.
ம் போனை அடிச்சு மாமாவை எடுக்கல, அதனாலதான் உங்களுக்கு கூப்பிட்டேன். சர்ச்சு கிளம்பிட்டு இருக்காளா?
ஆமா ஆமாப்பா.
டெலிவரி டியூ டேட்க்கு இன்னும் ஃபைவ் டேஸ் தான் இருக்கு. இப்ப சர்ச்சுக்கு வரணும்னு எதுவும் கட்டாயமா அவ வீட்டுல இருந்துட்டு போட்டுமே. யாராவது அவளுக்கு கூட இருந்துக்கோங்க. நீங்க சர்ச்சுக்கெல்லாம் வர வேண்டாம். அவட்ட சொல்லிடுறீங்களா?
ம் அவட்ட சொன்னா எங்க கேப்பான்னு தெரியலையே. அவ வேற ரொம்ப ஜாலியா கிளம்பிட்டு இருக்கா. நீங்க வேணா போன் பண்ணி சொல்லி பாருங்களேன். நான் வேணா அவட்ட போனை அட்டன் பண்ண சொல்லேன்.
ம் ஓகே மாமா, நானே சொல்லிக்கிறேன். போன் வச்சுறேன். இந்த நேரத்துல நைட்டு எதுக்கு இவ சர்ச்சுக்கு போனோம்? எப்போ வழி வரும்னே தெரியாது. திடீர்னு அங்க வச்சு பெயின் வந்துட்டுன்னா என்ன செய்வா இவா? சொல்லு வச்சு கேட்க மாட்டா. நான் அன்னைக்கே சொன்னேன் கிளம்பி போவாதுன்னு சொல்லி, ஆனாலும் பெரட்டிட்டு இருக்கத பாரு.
இந்த விஜயா எங்க போனா? ஏ விஜயா, விஜயா,
ஏன் போ கடந்து சத்தம் போட்டு நடக்கிறிய?
சிந்து எங்க என்ன செஞ்சுட்டு இருக்கா?
சிந்து கிளம்பிட்டு இருக்கா சர்ச்சைக்கு போறதுக்கு பரப்பியா? அவளை கேட்கறதுக்கு இப்படி கிடந்து கலர்னியே, அதுக்குன்னு சிந்துன்னு கூப்பிட்டுருக்க வேண்டியதுதானே.
இரு, கிளம்புறதுக்கு முன்னாடி மருமோன்ட்டு ஒரு வார்த்தை கேட்க சொல்லு. மருமவே அடிச்சுட்டே இருந்தாலும் அவன் போனை எடுக்காம இருந்திருக்கா. இப்ப அவைய எனக்கு அடிச்சு கேட்காவ.
உங்களுக்கு அடிச்சாவளா? எதுக்கு என்ன சொல்லணுமா?
அது அவிய ரெண்டு பேரும் விஷயம் அவிய பேசிக்கிட்டு போவ. நீ சொல்லு போ.
சரி சொல்லேன்.
இவ ஏன் இப்படி கூப்பிட்டுடக்காவ?
ஏடி ஏ சிந்து, என்னமா போமா? எங்க போறதுக்கு உங்க அப்பா அங்க இருந்து ஏசிட்டு இருக்காவ. மருமகன் போன் அடிச்சாவளா நீ எடுக்க இல்லையா? போனை பாரு எடுத்து.
போனா என் பர்ஸ்ல தான் வச்சு சத்தம் ஒண்ணும் கேட்கலையே. சைலண்ட்ல ஏதாவது கிடக்குமா இருக்கு, எடுத்து பாரு.
ஆமா பாட்டி, அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கேன். நான் எடுத்து பாக்கேன். ஆமா போன் அடிச்சிருக்காவல. ம் ஹலோ சொல்லுங்க.
சிந்து, நீ என்ன சிந்து பண்ணிட்டு இருக்கா? உன்கிட்ட என்ன சொன்னேன்?
ஏன் நான் என்ன பண்ணனே?
உன்கிட்ட இன்னைக்கு நைட்டு சர்ச்சுக்கு போகாதுன்னு சொன்னேன். நீ சர்ச்சுக்கு கிளம்பிட்டு இருக்கிறியாமா?
எங்க கிறிஸ்மஸ்க்குலாம் சர்ச்சுக்கு போகாம என்னால இருக்க முடியாது. அங்க எவ்வளவு சூப்பரா இருக்கும் இன்னைக்கு. அந்த லைட்டிங்லாம் பார்க்கணும், டான்ஸ்லாம் எப்படி ஆடுவாங்க பிள்ளைங்க, அதெல்லாம் பார்க்காம நான் வீட்டில் உட்காந்து என்ன செய்ய போறேன்? எல்லாரும் போயிருவாங்க, நான் ஒத்தைக்கா வீட்டில் இருக்கணும்.
சிந்து, எல்லாம் அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். வருஷம் வருஷம் கிறிஸ்துமஸ் வரதான் செய்யும். இப்ப எனக்கு உனக்கு ஒரு வாரம் தான் இருக்கு பாத்துக்கோ. அதுக்குள்ள ஏதாவது ஒண்ணுன்னா என்ன ஆவறது? நீ அங்க சர்ச்சில் இருந்துகிட்டு அப்புறம் பெயின் வந்துன்னா என்ன பண்ணுவா? ஒரு இது இல்லாம நீ பண்ணிட்டு இருக்காமா. பேசாம வீட்டுல இரு.
ஆமா, எல்லா கஷ்டமும் எனக்கு மட்டும்தாங்க. நீங்க நல்லா ஜாலியா இருங்க. நீங்க சர்ச்சுக்கு இப்ப கிளம்பி இருப்பீல்ல, நீங்க மட்டும் போவிய, நான் மட்டும் வீட்டில் உட்காந்துருக்கேன் அப்படிதானே?
சரி ஓகே, அப்ப நான் பேசாம நானும் வீட்டுல இருக்கட்டா?
ஏங்க இப்படி பண்ணுது? எனக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, நான் போறேன்.
போவாத சிந்து, நான் உங்க வீட்டுக்கு அங்க வாரேன். நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கலாம் மாதிரி அவியெல்லாம் போவட்டு எப்போ.
நீங்க வரீங்களா?
ஆமா, வேற என்ன செய்ய, உன்னை போவாம தடுக்கன்னா அப்பதான் ஒரே வழி அதுதான்.
ம் ஓகேங்க, நீங்க வந்தா நான் வீட்ல இருக்கேன். என்ன இவ வரலையா போ? ஆ சரி சரி வாங்க, வைக்கட்டா? ஆ ஐ ஜாலி ஜாலி.
ஏமக்கா என்ன ஆச்சு?
பாட்டி அவி எங்க வாராவல பாட்டி? நான் அன்னைக்கு அங்க கிறிஸ்மஸ்க்குலாம் அங்க சர்ச்சுக்கு வரல, வீட்ல தான் இருக்க போறேன்.
அவியலாவது சர்ச்சுக்கு வரலாம்ல, வீட்ல இருந்து என்ன செய்ய போறாவ? வர சொல்லு.
பாட்டி எனக்கு ஹெல்ப்புக்கு வாராவ, கூட உட்கார்ந்து இருக்கிறதுக்காண்டி. நீங்க எல்லாரும் போயிருவீல்ல, அப்ப நான் மட்டும் இருந்து ஒத்தையில எப்படி இருக்க முடியும்? அதனால வாரேன்னு சொன்னாவ, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாங்களாம். அவ வந்துடுறோம், நீங்களா கிளம்புங்கன்னு. அதுவும் சரிதான், இந்த லாஸ்ட் டைம்ல இவ்வளவு கொண்டு அங்க அழைச்சிட்டு அடக்காண்டான். எனக்கும் கொஞ்சம் இதாக தான் இருந்துச்சு. மர்மம் வந்து அவ வீட்டுல இருந்துட்டு போட்டு.
சரி அப்போ உங்க இஷ்டம் என்ன பண்ணுங்க. ஆனா பிள்ளை தனியால விட்டுட்டு போக முடியாது. மர்மம் வரட்டு, ஐ வந்ததுக்கு அப்புறம் கிளம்பலாம்.
ம் சரி சரிம்மா.
என்ன சிந்து மருமவன் என்ன சொன்னவ?
டாடி அவங்களும் வீட்டுக்கு வராங்களாம், அதனால நான் வரல, நானும் வீட்டுல இருக்கேன். அவ வந்தே ஒரு மாசம் மேல ஆயிட்டலாம், அவையில பார்க்கணும் போலயும் இருக்குது, அதனால அவைய வரட்டு.
சரிம்மா சரி, அது வந்தப்புறம் நாங்க போறோம்னு.
ம் ஓகே டாடி. இவங்க ரெண்டு பேருக்கும் கிஃப்ட் பாக்ஸ்ல என்ன தந்தாரு கிறிஸ்மஸ் தாத்தா? கொஞ்சம் காணிங்க.
ஏம்மா எனக்கு என்ன தெரியுமா? டாய்மா
தாயா அப்படின்னு என்னது டி?
பொம்மை தொட்டு டாய் இங்க பாத்தீங்களா?
ஆமா அழகா இருக்க பொம்மை. அல்ஜின் உனக்கு என்னது மக்களே?
ஏம்மா எனக்கு பட்டாசுமா?
உண்மைக்கேல பட்டாசா?
ஆமா, நானே வாங்கன்னு நினைச்சேன், நிறைய இருக்கு பாத்துக்க.
அப்ப சர்ச்சைக்கு போயிட்டு வந்து நம்ம வெடிப்போம்ல காலையில.
ஆ சரி சரி. ஏம்மா எல்லாரும் சர்ச்சுக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்ட மக்கா, வா போகுமா.
இல்லம்மா, நான் சிந்து வீட்டுக்கு போறேம்மா.
என்ன மக்கா இப்ப திடீர்னு? அதான் சர்ச் முடிச்சிட்டு காலையில போறேன்னு தானே முதல்ல சொல்லியிருந்தா.
இல்ல, நான் அவளை சர்ச்சுக்கு போக வேண்டாம்னு சொன்னேன்னா அப்ப அவ தனியெல்லாம் இருப்பா, அதனால சரி அவளுக்கு துணைக்கு நான் போய் இப்ப இருக்கலான்னு பார்த்தேன். அப்படியே நாளைக்கு ஃபுல்லா அங்கேயே இருந்துட்டு கிறிஸ்மஸ் முடிஞ்சது அடுத்த நாள் வாரேன்.
ஓ அப்படியா? அப்ப சர்ச்சை போனா ஒத்தைக்கு தான் இருப்பா பத்தியா? வேற எல்லாரும் மாஸ் அட்டன் பண்ண போயிருவாவல்ல. அப்ப சரி நீ போயிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரிம்மா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். நீங்க அப்பா கூட போயிருங்க.
ஆ நம்மளுக்கு பக்கத்துல தானே, அடுத்த ஊர் தானே இருக்கு. நான் எப்படினாலும் போய்க்கிடுவேன், நீ வேணா போயிட்டு வா போ. அவளை கேட்டாதான் சொல்லுன்னு, ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொன்னேன்னு சொல்லிடு.
ம் சரிம்மா, கண்டிப்பா சொல்லு.
இனி நானும் அன்னைக்கு சொன்னதா சொல்லு.
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல அல்சி நீ சொல்லல.
நீங்களாம் அண்ணன்ட்ட சொல்லி சொல்லுதிய, நான் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ்னு கொஞ்சம் முன்னாடி தான் அன்னைக்கு மெசேஜ் போட்டுட்டு வந்தேன். உங்களை விட நான் தான் ஃபாஸ்ட் தெரியுமா? பரவாயில்லையே, மாப்பிள்ள தியாரிட்டாரு. வாங்கண்ணே. ம் சரி, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிண்ணே, பாய். ம் பாய் பாய். ஏமா அப்பாட்டே ஒரு வார்த்தை சொல்லிருங்க, அப்பாவை காணல வீட்டுல.
ஆமாம்மா இப்போ வந்துருவாவ, நான் சொல்லேனே.
ஆ சரிம்மா.
எடி இந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் மூடி நம்ம கிளம்புவோம்.
ம் ஓகேம்மா. ம் மூடியாச்சு, போமா.
ஆ ரெண்டு ரெண்டு கட்டில் வச்சுட்டு வாங்க.